வட திராவிடம் மூன்று திராவிட மொழிகளாக பிரிக்கிறார்கள் மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள், ஈராஸ் பாதிரியார் போன்றவர்கள் எல்லாம். இதிலே தென் திராவிட மொழிகள் என்று சொன்னால் தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கேத்தா, தோடா, குராஹா, இருடா. இது தென் திராவிட மொழிகள். நடுதிராவிட மொழிகள் என்று பார்ப்பீர்கள் என்று சொன்னால் தெலுங்கு, கூயி, கூவி, கோண்டா, கோலமி, நாய்க்கி, பெங்கோ, மண்டா, பஜ்ஜி, கதாயா, கோண்டி, கோயா என்கிற இந்த நடுதிராவிட மொழிகள். வடதிராவிட மொழிகள் என்று சொன்னால் குருகா, மஸ்தா, பிராகி என்று அழைக்கப்படுகிற மூன்று மொழிகள். இந்த மூன்று மொழிகளும் இருபத்தி நான்கு மொழிகள் தான். இப்போது மீண்டும் கண்டறியப்பட்டிருக்கிறது எருகடா, தங்கா, குறும்பா, சோழிகா ஆகிய நான்கு மொழிகளோடு சேர்த்து திராவிட மொழிகளின் மொழி குடும்பத்தின் எண்ணிக்கை இருபத்தி எட்டு. இந்த இருபத்தெட்டு மொழிகளுக்கும் தாயது, வேறது, வித்தது, விதையது, உரமெது என்று சொன்னால் நம்முடைய தமிழ் மொழிதான். இறை ஒன்று, இனம் இரண்டு, தமிழ் மூன்று, திசை நான்கு, புலன் ஐந்து, சுவையாறு, சுரம் ஏழு, திக்கெட்டு, ரசம் ஒன்பது என்று வகுத்து வாழ்கிற தமிழ் இனத்தினுடைய அடையாளமாக நம்முடைய மொழி இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் நாங்கள் இவ்வளவு விஷயங்களை நாம் சொல்லுகிறோம். ஆக வாழ்க்கை என்பது எவனோடு எதனோடு ஒப்பிடுகிறோம் என்று சொன்னால் ஈதல் இசைவிட வாழ்தல், ஈதல் இசைவிட வாழ்தல். வாழ்க்கையில மிஞ்சி போனது அது புகழ் தானே, நம்ம சேர்த்து வச்ச சொத்தா. நான் தான் ஒரு மீட்டிங்ல போய் பேசினேன், ஒரு கூட்டத்துல எல்லாம் வயசானவங்க ரிட்டையர் ஆன ஆட்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க உட்கார்ந்துருந்தாங்க. நான் சொன்னேன், தாத்தாவும் பேரனும் எப்போதுமே அந்யோன்யமா இருப்பாங்க. தாத்தாவும் பேரனும் பேத்தியும் எப்போதுமே அந்யோன்யமா இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் பொது எதிரி அப்பா தானேன்னு சொன்னேன். ஆக இது எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், தன்னுடைய வேலை வேலை நாட்கள் வேலை நேரத்தில் பிள்ளைகளை கொஞ்சம் முடியாது. சரி, நம்ம வந்து ஓய்வான நேரத்தில் நம்முடைய பேரம்பேத்திகளை கொஞ்சலாம் என்கிற வாழ்க்கையின் சூழல் அமைந்திருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட இந்த உணர்வுமிக்க ஒன்று, இந்த உணர்வுமிக்க ஒன்றுதான் வாழ்க்கை நமக்கு ஈதல் இசைவிட வாழ்தலாக உயர்ந்து நிற்கிறது.
அவர் இப்ப சொல்ல மாட்டாரு. நீ
ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல நாற்பது மாணவிகள் படிச்சுட்டு இருக்காங்க.
ரெண்டு வருஷம் ஞாபகம் கூட.
நாற்பது மாணவிகள் படிச்சுட்டு இருந்தவங்க என்ன பண்ணா, ஒரு பொண்ணு நல்லா படிக்கக்கூடிய மாணவி, அற்புதமாக படிக்கக்கூடிய மாணவி, கவிதையா, எழுத்தா, பேச்சா, அல்லது எந்த சப்ஜெக்ட், மேத்ஸா, பிசிக்ஸா, பாட்னியா, சுவாலஜி, எதுனாலும் முதல் மாதை மதிப்பெண். பத்து நாள் வரல பள்ளிக்கூடத்துக்கு. பத்து நாள் ஒரு மாதம் ஆச்சு, ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. எல்லாரும் யோசிச்சு பார்த்தாங்க, ஏன் வரல, நல்லா படிக்கக்கூடிய மாணவியே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, அந்த மாணவிக்கு புற்றுநோய் வந்து விட்டது. ஆக முடி உதிர்ந்து விட்டது. முடி உதிர்ந்து விட்ட காரணத்தினால், கூந்தல் தானே பெண்ணுக்கு அழகு, ஆக முடி உதிர்ந்து விட்ட காரணத்தினால் என்ன செஞ்சிட்டா, வெக்கப்பட்டு கொண்டு வீட்டிலே இருந்து விட்டார். இனிமேல் நான் என்ன செய்வது என்று சொல்லி அவளை பார்ப்பதற்கு முப்பத்தொன்பது மாணவிகளும் போகிறார்கள். முப்பத்தொன்பது மாணவிகளும் போகிற போது வெக்கப்பட்டு கொண்டே வீட்டிலே நிற்கிறாள். முப்பத்தொன்பது உன்னுடைய சக தோழிகள் வந்திருக்கிறாங்க அம்மா என்று அம்மா சொன்ன உடனே, ஐயோ நான் என்னுடைய முடியெல்லாம் உதிர்ந்து மொட்டைத்தலையோடு இருக்கிறேனே, எப்படி என்னுடைய சக தோழிகளை நான் பார்ப்பேன் என்று சொல்லி வெக்கப்பட்டு கொண்டே குனிந்து கொண்டே வருகிறாள். தலையை நிமிர்ந்து பார்த்தால் முப்பத்தொன்பது மாணவிகளும் மொட்டையடித்துக் கொண்டிருந்தார்கள். உனக்கு இல்லாத முடி எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற அந்த ஈடற்ற அன்புதான் நம்முடைய இலக்கியம் சொல்லித் தருகிறது. வள்ளுவம் சொல்லாத கருத்துக்களா இன்னும் எத்தனையோ புறநானூறு, அகநானூறு, பதிற்றுப்பத்து, ஐங்குறுநூறு, நற்றிணை, இப்படி எல்லா இலக்கியங்களும் நமக்கு சொல்லித் தருகிற பாடம் வாழ்க்கை என்பது செம்மையுறத்தக்க செழுமை பெறத்தக்க வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்பதுதான். அப்படி ஒரு வாழ்க்கையை நீங்களும் வாழ வேண்டும், உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பேர குழந்தைகளுக்கும் சொல்லித்தாருங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்லி.